விக்ரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் பாமக வேட்பாளர் சி அன்புமணியை ஆதரித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார் நேரலை காட்சிகளை நாம் அதன் தற்பொழுது என்பதற்கான

நீங்கள் மாமல்ல சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் சி அன்புமணி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று எல்லா இடத்துக்கும் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தலைவராக இருக்கக்கூடிய இதற்கு முன் மத்திய அமைச்சராக இருந்த அண்ணன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில நேற்று இந்த கூட்டம் நடந்தது நம்முடைய எல்லா தலைவர்களும் வந்திருந்தான் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்திருந்தாங்க அண்ணன் டி தினகரன் அவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களும் எல்லா நம்முடைய நரேந்திர மோடி ஐயாவை பற்றி உங்களுக்கு தெரியும் குறிப்பாக கிராமப்புறத்தினுடைய மறுமலர்ச்சி என்பதற்காக போராடும் கொண்டதுதான் கிராமப்புறத்திலே வளர்ச்சி வந்தால் மட்டும்தான் அடுத்த கட்ட இந்தியா செல்லுமே ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அவர்கள் சார்பாக அகில இந்திய பிரதிநிதியாக ஐயா பொங்கலிட்டு சுதாந்திர ரெட்டி அவங்கள அனுப்பி வச்சிருக்காங்க எல்லோரும் இணைந்து அந்த மாபெரும் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்துல அவ்வளவு மக்கள் இருந்தாங்க அதை தடுப்புகளுக்கு திமுக காரங்க என்ன பண்ணாங்க கூட்டத்துக்கு போகாம இருந்தா ரெண்டாயிரம் நீ கூட்டத்துக்கு போகாதீங்க அதையெல்லாம் தடுத்தும் கூட மக்கள் இங்கே ஒரு மௌன புரட்சிக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் விக்கிரவாண்டியை பொறுத்தவரை மக்கள் ஒரு மௌன புரட்சிக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார் என்ன நடந்தாலும் அரசு இயந்திரத்தை எவ்வளவு தவறாக பயன்படுத்தினாலும் கூட

இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் தாய்மார்கள் நீங்க தான் அம்மா உங்களுடைய கை விரல தான் அங்கீகாரம் இருக்கு அதனால் இந்த முறை எது நடந்தாலும் கூட நீங்கள் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் சி அன்புமணி அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் சொன்னது போல ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்து நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள அதே நேரத்தில் அன்பு சொந்தங்களே உங்களுக்கு தெரியும் பக்கத்துல தான் நம்ம கள்ளக்குறிச்சி திமுகவை பொறுத்தவரை கள்ளக்குறிச்சியில இதுவரை அறுபத்தி ஐந்து பேர் ஆனா இதுவரை முதலமைச்சர் எட்டி பார்க்கல முதலமைச்சர் இதை விட வேற வேற இருக்க மாட்டேங்கிறது அறுபத்தஞ்சு பேர் அறுபத்தஞ்சு குடும்பம் அறுபத்தஞ்சு குடும்பம் என்று வீதியை நின்று ஆண்டு இதே மாதிரி பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மழைக்காலம் விழுப்புரம் பகுதியில் இருபத்தி ரெண்டு பேர் இந்த ஆண்டு அறுபத்தஞ்சு நேற்று ஒருத்தர் எனக்கு தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட கள்ளச்சங்காய் மூடி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அதை பத்தி பேசவே மாட்டார் ஆனா கள்ளச்சாராய சாமாஜ் இருந்தாலும் கூட யாரும் அனுப்பியிருப்பாங்க உதயநிதி ஸ்டாலின் அனுப்பியிருப்பாங்க இதற்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்திலே வெள்ளம் வந்த தென் தமிழகத்திற்கு போனார் கூடவே ஒரு சினிமா டேரக்டரை கூட்டிட்டு போயிட்டார் ஏன்னா அவருக்கு வந்து ஆக்ஷன் கட்டு நடிக்க தெரியும் சினிமா போலதான் அரசியல் அங்கேயும் பாத்தீங்கன்னா சினிமா டேரக்டர் கூட்டிட்டு போயிட்டா வெள்ளத்தை எல்லாம் பார்வையிட்டார் இங்கேயும் கூட உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் சார்பாக வந்துட்டு பார்த்து கிளம்பி போயிடலாம் அதனால் எந்த பிரயோஜனமும் பொதுமக்களுக்கு இல்லை அதனால் உங்களுடைய வாக்கு என்பது நீங்கள் ஒரு சட்டமன்ற ஒளிப்பினர் மட்டும் தேர்ந்தெடுக்கலீங்கம்மா பெரியவர்களின் தாய்மார்களே சி அன்புமணி என்கின்ற சட்டமன்ற உழிப்பினர் நீங்க தேர்ந்தெடுக்க நீங்கள் உங்கள் வாக்கின் மூலமாக ஒரு சுத்தமான தமிழகத்தை உருவாக்கப் போகிறேன் விக்கிரவாண்டியிலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய அந்த எழுச்சி என்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சியில் கொண்டு அமர வைப்பதற்கு நீங்கள் கூறக்கூடிய முதல் பிள்ளையார் சதேர் அது திருவாமத்தூர்ல இருந்து போடுறீங்க சாதாரண ஊருக்கு தான் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமையாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் ராமபிரான் இங்கே வந்து இங்க கூடிய செவருவானை வழிபட்டு விட்டு சென்ற ஒரு ஸ்தலம் அவர்கள் ஆறாம் நூற்றாண்டு எழுதியிருக்காரு இங்கே ராமபிரான் உங்களுடைய ஊருக்கு வந்து விட்டு சென்றதான் எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய சரித்திர ஒரு இடத்துல எடுத்துக் கொண்டிருக்கிறோம் ராமபிரான் வந்த ஒரு ஊர் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய கோவில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போறாங்க இப்படிப்பட்ட திருவாமாத்தூர்ல இருந்து அந்த புரட்சியை நாம் ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றோம் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் அன்பு அதனால தான் மறுபடியும் உங்களிடம் நான் வேண்டி நிறுத்தி கேட்டுக் கொண்டிருக்கேன் நம்ம பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்ற மாதிரி எது வந்தாலும் வாங்கிக்கீங்க ஏன்னா அது உங்களுக்கு தடுக்காதீங்க வர வேண்டியது வர வேண்டும் மக்களுடைய பணம் மக்களை நோக்கி வர எது நடந்தாலும் அது நன்றாகவே நடந்துச்சு அதையே என்ன கொடுத்தாலும் நன்றாகவே கொடுத்தார்கள் அதையும் தவறே கிடையாது ஆனால் வாக்கு மற்றும் தர்மத்தின்படி நீங்கள் மாப்பிள்ள சின்னத்திற்கு அந்த ஒரு எளிமையான மனிதர்கள் இவர் என்ன சுரங்க வச்சிருக்கிறாரா சாராய கணி நடத்துறாரு என்ன பண்றாரு சாதாரண மனிதர் மக்களுக்காக உழைத்ததற்காக நான் தயாரா முன்மணி என்ன வர்றாரு டிஆர் பாலு வர்றாருன்னா டிஆர் கிட்ட சாராய பணம் கொடுப்பாங்க இவர் சாதாரணம் அன்பையும் உழைப்பையும் கொடுப்பதற்கு தயாரா நான் மக்களுக்கு மக்கள் பிரதிநிதியாக முழுமையாக உழைத்து இந்த ஊர்களுடைய முன்னேற்றத்திற்கு நான் பாடுபடுவேன் என்று உறுதிமொழியோடு தளத்தில் இருக்கக்கூடிய அன்புமணி அண்ணன்களை ஆதரிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களை இருக்கிறான் நம்முடைய தெரியும் நம்முடைய ஆட்சி நரேந்திர மோடி அவருடைய விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டுமே நெடுஞ்சாலைக்கு மோடியா ஒரு மாவட்டத்திற்கு மட்டுமே நெடுஞ்சாலைக்கு கொடுக்கப்பட்டது நான்காயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு கோடி விழுப்புரம் ரயில் நிலையம் மேம்படுத்துவதற்காக இருபத்தி நான்கு கோடி விழுப்புரம் மாவட்டத்துக்கு மட்டுமே பாரத பிரதமருடைய வீடு கட்ட திட்டத்துல எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பேர்த்துக்கு மோடி வீடு வந்திருக்குமா ஒரு மாவட்டத்துல மட்டும் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி வளரக்கூடிய குடிநீர் மோடி குடிநீர் இரண்டு லட்சத்தி மோடி தண்ணீர் பைப்பு இலவச கழிப்பறைகள் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி அறுபத்தி நாலு லட்சம் லட்சமாக கழிப்பறை லட்சம் வீடு குடிநீர் லட்சம் மோடி வேடிங்க வந்திருக்கிறது

அதிகம் பெற்ற மாவட்டம் உங்களுடைய மாவட்டம் விழுப்புரம் ஒன்பது விவசாயிகளுக்கு இந்த ஒரு மாவட்டத்துல வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் மோடியை கொடுக்குறாங்க இதுவரை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் அஞ்சு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இந்த மாவட்டத்திற்கு பாரத பிரதமருடைய விவசாய கௌரவத்தை வந்திருக்கு அதையெல்லாம் தாண்டி முத்ரா கடனாக ஐந்தாயிரத்தி நூத்தி நான்கு கோடி ரூபாய் ஆனால் அருமை சொந்தங்களே நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் உலகம் போற்றக்கூடிய உத்தம அவருடைய ஆசை பெற்ற வேட்பாளர் அண்ணன் சி அன்புமணி அவர் இருக்கிறார் இன்னொரு பக்கம் எனக்கு இந்திய அரசு நல்ல ஒத்துப்பாரு நல்ல ஒத்துப்பாரு மருத்துவர் ஐயா நம்ம உண்மை எல்லா மாநிலத்துக்கும் போய் பார்க்கணும் ஏன்னா மருத்துவர் வந்து காந்தி ஐயாவுக்கு ஒரு சபதம் எடுத்திருக்காங்க என்னுடைய கால் சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் நான் போக மாட்டேன் ஆனால் சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் செல்பவர்களை நாங்கள் உருவாக்கி அனுப்புவோம் என்கின்ற சர்வச மருத்துவ இந்தியா இதுபோல தலைவர் எங்க இல்லை பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் போகவே மாட்டார் அரசியல் அரசியல் எதிர்ப்பு இருக்கிறாங்க அதிகாரத்தை அவர் எடுப்பதற்காக அப்படிப்பட்ட நம்முடைய டாக்டர் ஐயாவுடைய முழு அன்பையும் பெற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ அன்புமணி அண்ணன் மோடி நின்று கொண்டிருக்கின்றார்கள் இவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் வாக்களிக்க விட நல்ல வேட்பாளர் மதவீதி தேர்ந்தாலும் விழுப்புரத்தில் அண்ணன் அன்புமணி நல்ல வேட்பாளர் எந்த குற்றச்சாட்டு இல்லை விவசாயினுடைய மதம் இரண்டாயிரத்தி பதினாறுல உங்களுடைய வேட்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கூட்டணி இருபத்தி நான்கு இடைத்தேர்தல் மறுபடியும் படிக்கிறான் உங்களுக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இதை விட ஒரு தரமான நல்ல வேட்பாளர் எங்களுக்கு நம்ம கொண்டு வரணும் அதே நேரத்துல என்னுடைய உரையை முடிப்பதற்கு முன்பு கடைசியா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும் திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நாளைக்கு உதயநிதி வரலாறு திருவிழா மாற்றம் உதயநிதி வரும்போது நீங்க என்ன கேட்கணும் அண்ணன் நீ வந்ததெல்லாம் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்களுடைய தந்தையார் இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க அவர்கள் விக்கிரவாண்டிக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் மூணு வருஷம் ஆச்சு நேற்று ஏற்றாங்களா இல்லையான்னு பாருங்க

ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சொன்ன திட்டத்தையே நீங்க நிறைவேற்ற ரெண்டு திட்டம் கொடுத்துருக்கீங்க அதனால நீங்க இங்க மைக்கில இது ரெண்டையும் இப்பவே எங்களுக்கு அப்பாக்கு ஃபோன் பண்ணி அப்பா நீங்க கையெழுத்து போடுங்கப்பா இப்பவே கையெழுத்து போடுங்கப்பா இந்த ரெண்டு திட்டத்தை கையெழுத்து போட சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா அரசியல் ஒரு நேர்மை இருக்கு அதுக்கப்புறம் நீங்க பிரச்சாரம் பண்ணா நேர்மை இருக்கு சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றாம மறுபடியும் மூன்று ஆண்டுகள் கழித்து வந்து மறுபடியும் புது வாக்குறுதி கொடுத்தா நாம என்ன முட்டாள்தான் நாம எல்லோரும் அறிவாளிகள் தான் நம்ம எல்லோருக்குமே அரசியல் என்ன நடக்குது எல்லாருக்கும் தெரியும் தாய்மார்கள் இருக்கிறாங்க எல்லாருக்கும் தெரியும் அரசு அறிவியல் கலை கல்லூரி வந்து அவங்க குழந்தைங்க போய் படிப்பாங்க நல்ல படிப்பு கிடைக்கும் ஆனால் நாளை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்கே வரும் பொழுது நீங்கள் கேட்க வேண்டியது அண்ணா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நீங்க சொன்ன வராக நதி கால்வாயை சந்திரபாணி தொன்றையாற்றுடன் இணைக்கும் சொன்னீங்க பண்ணல பண்ணீங்கன்னா கொஞ்சம் குடி கிடைக்கும் அதே போல கல்லூரி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னீங்க அதையும் செய்யல இது ரெண்டையும் செஞ்சுட்டு கந்தன் கால்வாய் உங்களுக்கு தெரியும்

நந்தன் கால்வாய் திட்டம் அற்புதமான திட்டம் அதுக்கெல்லாம் பணம் கொடுக்க மாட்டாங்க அதற்கெல்லாம் பணம் கொடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு குளித்தலையில தலைஞர் கருணாநிதி கருணாநிதியா குளித்தலையில சொன்னதை என்ன செய்ய இவங்க என்ன சகோதரி போறாங்களா அன்பு சகோதர சகோதரிகளை இவர்கள் எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற போவது கிடையாது நாம் வந்தால் மட்டும்தான் அந்த திட்டங்கள் எல்லாம் விவசாயிகளை மையப்படுத்தி நாம் கொண்டு வர போகிறோம் ஆனால் உங்களுக்கு மறுபடியும் என்னுடைய அப்பான வேண்டுகளை இந்த நேரத்தில் இருக்கின்றேன் அண்ணன் சி அன்புமணி அவர்களை பெருவாயான வாக்கு வித்தியாசத்தினை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் மாம்பல சின்னம் நம்முடைய சின்னம் எல்லோருடைய சின்னம் பாட்டாளிகளுடைய சின்னம் விவசாய பெருமக்களுடைய சின்னம் ஏழை எளிய மக்களுடைய சின்னம் நேர்மையாக இருக்கக்கூடிய மக்களுடைய சின்னம் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பாரத பிரதமர் ஐயாவனுடைய சின்னம் மருத்துவ வாக்குறையா சின்னம் எல்லா நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவருடைய சின்னம் மருந்து விடாதீர்கள் மருந்தும் இருந்து விடாதீர்கள் நீங்கள் வாக்களித்து செல்ல வேண்டும் எல்லோரும் ஓட்டு போடணும் நேர்மையா ஓட்டு போடுங்க கிருஷ்ண பரமாத்மா சொன்னது போல என்ன வந்தாலும் அது உங்களுக்கு அது உங்கள் சொத்து எது நடந்தாலும் அது ஆனால் வாக்கு செலுத்துக்கொண்டு நீங்கள் மாம்பழ சட்டத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கும் எல்லா தலைவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டும் இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு தலைவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞராக டிவியில் நல்லா பேசக்கூடிய ஒரு அற்புதமான மனிதராக இருக்கக்கூடிய அண்ணன் பாதவர் விக்ரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சி அன்புமணியை ஆதரித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அது குறித்த நேரலை காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்போது பல்வேறு விஷயங்களை அவர் முன்னிறுத்தி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் விக்ரவாண்டி தேர்தலில் ஏற்படும் எழுச்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்கும் என அப்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார்